ஏன்பா இப்படி திடீர்னு மதுரைக்கு போகணும்னு சொல்றீங்களே, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லக்கூடாது?
நான் என்னம்மா பண்றது? உனக்கு டீச்சர் ட்ரைனிங்குக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன்ல, நாளைக்கே உன்னை கூட்டிகிட்டு வந்து சேர்க்க சொல்லி இன்னைக்கு தான் லெட்டர் வந்துச்சு. அதான் உடனே புறப்பட முடியாயிடுச்சு.
யாருக்கிட்டையும் சொல்லிக்காம போறமேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்பா மதுரையில எங்க தங்க போறோம்?
எங்க தங்குறது என்ன பண்றதுங்கிறதெல்லாம் அங்க போய்த்தாமா முடிவு பண்ணணும். சரி சரி, நேரமாகுது, சீக்கிரம் புறப்படு.
போற வழியில எப்படியாவது அவரை பார்த்துட்டு போயிட்டா நல்லா இருக்கும். கடவுளே, அதுக்கு நீதான் வழி பண்ணணும்.
என்னம்மா நீயே பேசிக்கிட்டு இருக்க?
என்ன பண்றது, வெளியில போய் பேசிட்டு வரதா நேரம் இல்லையே.
சரி சரி, பஸ் வந்துட போகுது, கிளம்புமா.
ஆ வந்துட்டேன்.
ஆ, தலைவரணது போதும், போடியா. சீட்டை போடியா.
டேய் டேய் டேய், நானும் வரேன்டா.
வேணாம் வேணாம், நேத்தே கடன் வச்சுட்டு பேசாம போயிடு.
டேய், இவன் ஆட்ட முடிய போறே. அப்படின்னா நான் வரல.
அப்ப நானும் வரல.
என்ன சொன்ன?
இத உணர்ச்சி வசப்பட்டேன்.
உணர்ச்சி வசப்பட்டியா?
ஏன்டா அடிச்ச?
நானும் உணர்ச்சி வசப்பட்டேன்.
டேய் விஜய் வரேன்டா.
டேய் விஜயா, இங்க வாடா. சந்தைக்கு போனியே, பொறி உருண்டை வாங்கிட்டு வந்தியா? அதெல்லாம் வாங்கியிருக்க மாட்டியே. அதை வச்சுட்டு வா, ஒரு கை குறையுது.
நான் வரல, எனக்கு வேலை இருக்கு.
எங்களுக்கு தெரியாம என்னடா பெரிய வேலை, வாடா.
ஏதோ வேலை, வரலன்னா ஆளை விடுங்களேன்.
சரி. டேய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த வாயாடி லட்சுமி இருக்காளே, அதான் அந்த பத்திரக்கடைக்காரன் பொண்ணு, இந்த ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஊரை காலி பண்ணி போயிட்டாங்களா? எப்படா?
எஸ் நோ, இப்பதான் கடைசி பஸ் பிடிக்க போறாங்க. அவங்க தான் கடைசி பஸ் பிடிக்க போறாங்க. இவன் எந்த பஸ் பிடிக்க போறான்?
லாஸ்ட் பஸ்ஸா இருக்கும்.
ஆஹா, எங்கடா ரெண்டு ரூபா காணா?
இவன் திருடிட்டான்.
இந்த வயசுல திருடுறியா?
ஏன்டா அடிச்சா?
அவன் குனிஞ்சிட்டான்.
ஐயா ஏன் இந்த பயலிட்ட குனிய கூடாது, குனிஞ்சு அடிக்கிறாங்க.
சீட்டை போடியா.
என்ன பங்காளி வர வர டம்ளர்ல தண்ணி கொண்டு வர்ற?
தண்ணி பஞ்சம், அடக்கி செலவழிக்கிறேன்.
ஆமா ஆமா, மழை தான் இல்லையே.
நாம இருக்க ஊர்ல எப்படி மழை பெய்யும்?
பத்திர கடைக்கார மாவ லட்சுமி நம்ம ஊருக்கு டீச்சரா வந்திருக்காளாமே.
ஆமா,
ஏன் விதவி ஆயிட்டா?
பொழுது போல விதவி ஆயிட்டா. அட நீ ஒண்ணு, புருஷன் செத்து போயிட்டா விதவி ஆயிட்டா.
புருஷன் செத்து விதவி ஆயிட்டாளோ?
பின்ன அண்ணன் தம்பி செத்து போனவ விதவி ஆவாங்க. ஐயய்யோ,
மீனாட்சி அம்மா வீட்டுல தங்கியிருக்கலாமே.
பின்ன உன் வீட்டுல வந்து தங்க சொல்லவா?
இல்ல, விஜயம் ஒரு மாதிரியானவனாச்சே.
உன்னை விடவா?
அட கிண்டல் பண்ணாதய்யா, வயசு என்ன இருக்கும் லட்சுமிக்கு?
ஏன் வயசா? இந்த பாரு, ஒண்ணு செய்ய, லட்சுமியவே கூட்டிட்டு வந்துடுறேன், அவகிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க.
அட போயா.
என்ன நம்ம தொழிலையே மாத்திருவான் போல இருக்கு.
சிந்து, சிந்து, சிந்து இல்லைங்களா?
அம்மாவும் சிந்துவும் வெளியே போயிருக்காங்க.
சிந்து வந்தா இந்த சாவியை கொடுத்துருங்க.
ஆ லட்சுமி, நீங்க பத்திரக்கார மக லட்சுமி தானே?
உங்களுக்கே இந்த திடீர் சந்தேகம்? அது சரி, என்ன ரொம்ப மரியாதையா பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
உங்களால எப்படி சிரிக்க முடியுது?
அழுகையோட முடிவு சிரிப்பு தானே.
உங்களுக்கே அந்த நிலைமை என்ன நடந்துச்சு?
எல்லாம் விதிப்படி நடந்துச்சு.
அடியே மீனாட்சி, சாவடியில சீட்டு விளையாண்டவங்கள போலீஸ் பிடிச்சிட்டு போகுது, உன் மகனை போய் பாரு.
பாவி பரப்பா, ஏன்டா இப்படி என் வதையும் கொலையும் வாங்குறானோ? நான் என்ன செய்வேன்? சொன்ன பேச்ச கேட்டுக்கிட்டு வீட்டுல இருக்க மாட்டேங்கிறானே. கடவுளே, நான் என்ன செய்யட்டும்? இங்கேயே இருக்கிற ஏ விஜயா, சீட்டு போட்டவங்களை எல்லாம் போலீஸ்ல புடிச்சிட்டு போறதா சொன்னாங்க, அதான் ஓடி வந்தேன். ஏன்டா இப்படி இருக்கிற? என்னடா ஆச்சு உனக்கு?
ஒண்ணும் இல்லம்மா,
ஒண்ணும் இல்லையா? ஏன்டா இப்படி குடிக்கிற?
மனுஷுக்கு கஷ்டமா இருந்துச்சு, அதான் குடிச்சேன்.
உனக்கு என்னடா கஷ்டம்?
என் கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாதும்மா,
டேய், நீ வயித்துல இருக்கும்போது நான் காப்பி கூட சூடா குடிக்க மாட்டேன்டா. ஏன் தெரியுமா? உள்ள இருக்கிற உன் உடம்ப சுற்றுமோன்னு பயந்துதான். அப்படி சுமந்து பெத்த இந்த வயித்தை நீ சோறு போட்டு குளிர வைக்க வேண்டாம். இப்படி குடிச்சு குடிச்சு உன் வயிறு வெந்து போகாம பாத்துக்கடா.
என்ன மன்னிச்சிருமா, இனிமே நான் குடிக்க மாட்டேன்.
சரி வா வா போலாம். மெல்ல மெல்ல எந்திரி.
என்ன மீனாட்சிக்கா கடைக்கு போயிட்டு வரீங்களா?
ஆமாண்டி, காய்கறி வாங்கிட்டு வரேன்.
புடவை புதுசா இருக்கு, எங்க வாங்குனீங்க?
என் மகன் வாங்கிட்டு வந்தான், எங்க வாங்கினான்னு தெரியல.
ம், வரட்டும். ஏமா அந்த பொம்பளை போய் சொன்ன?
என்னடா போய் சொன்ன?
இப்ப நான் உனக்கு சேலை வாங்கி கொடுத்தேங்க சொன்னேன்ல.
ஆமாண்டா, அவ எப்ப பார்த்தாலும் என் மகன் சேலை வாங்கி கொடுத்தான், ரேடியோ வாங்கி கொடுத்தான், தட்டு முட்டு சாமா வாங்கி கொடுத்தான்னு பெருமை அடிச்சுக்குவா. நான் என் மகனை பத்தி பெருமையா பேசுறதுக்கு தான் வழியே இல்லையே.
அப்படி சொல்லாதம்மா, பாத்துக்கிட்டே இரு. ஒரு சேலை என்ன, சேலை கடையே உனக்கு இறக்கிறேன்.
ஆமா, நீ சேலை கடையை கொண்டு வந்து இறக்குறதுக்குள்ள என் கட்டை வந்து சாம்பல் ஆயிடும். டேய், எனக்கு ஒரே ஒரு ஆசை, அதை மட்டும் நிறைவேற்றிருப்பா.
என்ன ஆசைம்மா?
நான் சாகறதுக்குள்ள உன் கையால எனக்கு ஒரே ஒரு சேலை மட்டும் வாங்கி கொடுத்திருப்பா.
சத்தியமா வாங்கி தரமா. நிறுத்துங்க நிறுத்துங்க. டேய், இவங்களை சேர வேண்டிய காசு யார்ட்ட இருக்கு?
பணத்துக்காரங்கிட்ட இருக்கு.
நீங்க அங்கே வாங்கிக்கோங்க போங்க.
ஓடுங்கயா ஓடுங்கயா.
டேய் வெட்டியா வாடா.
ஓடியா
ஓடியாப்பா வேகமா. குழி வெட்டினியா?
வெட்டினாங்க.
எங்க வெட்டின?
வட்டி கடைக்கார பக்கத்துல வெட்டினாங்க.
அட பாவி, இப்ப செத்து போனவன் அவன்கிட்ட தானே வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தான். புதைச்ச பணத்தை எழுப்பி கேட்பானடா.
ஐயோ, அவன் அப்படி எழுப்பி கேட்ட கூடாங்கிறதுக்காக தான் குழிய ஆழமா வெட்ட சொன்னேன். ஆழமா வெட்டினியா?
ஆழமா வெட்டிட்டேங்க.
டேய், நமக்கு சேர வேண்டிய காசெல்லாம் வாங்கிட்டியா?
அவன் சாகறதுக்கு முன்னாடி இருபது.
அவனுக்கு எவ்வளவு கொடுக்கணும்? அதை கொடுத்துரு.
இந்தா ஓடு.
அப்ப நான் வரேங்க.
ஆஹா, தினம் இப்படி நமக்கு வருமானம் வரக்கூடாதா?
தினம் ஒருத்தன் சாகணும்.
அட ஏன்டா இப்படி சொல்றீங்க?
டேய் பிரசிடண்ட், இந்த ஊர்ல இதை விட சுலபமா சம்பாதிக்கிறதுக்கு வேற என்னடா வழி இருக்குது? நம்ம ஊர்ல ஏதாவது விசேஷம்னா நாமளே முன்னாடி போய் நாட்டாம பண்றோம். ஏதோ இருபதோ முப்பதோ கிடைக்குது. இந்த இருபது முப்பது வச்சு பட்டை பட்டை உள்ள போன உடனே
ஏன் டீச்சர் போற வேகத்தை பார்த்தா சீக்கிரமே என்ன போண்டியாக்கிடுங்க போல இருக்கே.
முட்டை பிரிக்கும் போது யோசனை பண்ணி பிரிக்கணும். உனக்கு ஆட தெரியலன்னா நான் என்ன பண்ணுவேன்?
மத்தியானத்துக்கு சமையல் பண்ணிட்டீங்களா?
இல்ல, இனிமேதான் பண்ணணும்.
வேலைக்கும் போயிட்டு சமையலையும் கவனிக்க கஷ்டமா இல்ல?
ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு, என்ன பண்றது?
ஏமா உனக்கு கஷ்டமா இருந்தா நான் வேணும்னா சமைச்சு பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்தேன்னு போட்டுமா?
உங்களுக்கு ஏமா வீண் சிரமம்?
இதுல என்னம்மா சிரமம் இருக்கு? உனக்குன்னு தனி உலையா வைக்க போறேன். எங்களுக்கு ஆக்குறதுல கூட கொஞ்சம் அரிசி சேர்த்து போட போறேன்.
ஆமாமா, இனிமே இங்கேயே சமைச்சு கொடுத்துடு.
நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கு கத்தரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதம்மா.
உங்க அண்ணன் வராரு போல இருக்கு, நான் அப்புறமா வரேன்.
இன்னைக்கு என்ன குழம்பம்மா? சிந்து நீ வந்து சோறு போடம்மா. அம்மா நீங்க அரிசி போடங்கம்மா.
வணக்கம். என்ன ஒரு சைஸா வந்திருக்காப்ல இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மலையாண்டி என்ன உங்ககிட்ட ஏதோ பணம் கொடுத்திருந்தாராம். அந்த பணம் அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு வச்சிருந்தது. இப்ப திடீர்னு கல்யாணம் வச்சிட்டதுனால பணம் உடனே வேணுங்கிறார்.
அதான் நேத்துக்கே சொல்லிட்டேன், நாலு மாசத்துக்கு இடையில எதுவுமே தர முடியாதுன்னு.
அப்படி சொல்லிட்டா எப்படி? இது சாதாரண விஷயம் இல்ல, கல்யாண விஷயம். கல்யாணத்துக்கு இன்னும் இருபது நாள் தான் இருக்கு. நீங்க நாலு மாசம் சொல்றது அவ்வளவு சரியில்லை.
விஜயா, இது உனக்கு தேவையில்லாத விஷயம். கொடுத்தது அந்த ஆளு, வாங்கினது நான். நாங்க ரெண்டு பேரும் எப்படியா போறோம், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
என்ன வேலை நியாயம் இல்லாம பேசுறீங்க?
நீ என்னடா பெரிய யோக்கியன், அறுத்துட்டு வந்த லட்சுமியோட நீ போடுற ஆட்டத்தை பார்த்து ஊரே சிரிக்குது, நியாயம் பேச வந்துட்டான் அம்மா.
வேலு, மரியாதையா பேசு.
நீ யாரா என்ன வந்து கேக்குறதுக்கு?
தப்பு செஞ்சா கேட்கத்தான் செய்வாங்க.
இப்ப பணம் தர முடியாது, என்னடா செய்வ?
உங்ககிட்ட எப்படி பணம் வாங்கணுமோ அப்படி எனக்கு வாங்க தெரியும்.
என்ன மிரட்டுறியா?
கையேடு.
முடியாது.
மரியாதையா கையேடு.
முடியாது.
கையேடானா.
அம்மா, கறிக்கடைக்கார வேலு உங்க மகனும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஐயோ பாவி பையன் ஏன் தான் என் உசுர வாங்குறானோ? ஏ விஜயா, விஜயா, அடிக்காதடா அடிக்காதடா, டேய் எழுந்துடா, நான் சொல்றதை கேளுடா, இங்க வாடா.
ஏய், உன்ன நீ விடுமா, இவன என்ன பண்றேன் பாப்ப.
டேய் விஜயா, இங்க பாரு, இந்தாடா. உள்ள சோத்த திருட்டு ஒழுங்கா இருக்கிறதுக்கு இல்லாம ஊர் வம்ப ஏன்டா விலைக்கு வாங்குற? வாடா
ஏ வேலு, மலையாண்டி கேக்குற தேயில பணத்தை நீ குடுக்கல, உன்னை உயிரோட குழி தோண்டி போச்சிருவேன், ஜாக்கிரதை.
வாடா.